அனைவருக்கும் வணக்கம். 7 காய் கூட்டு வைப்பதை பார்ப்போம். இது மிகவும் ட்ரெடிஷ்னலான கூட்டு. பொங்கலுக்கு அப்போதெல்லாம் இதான் செய்வார்கள். இப்பொழுது செய்வதை பார்ப்போம். மிகவும் ஈஸியாக செய்துவிடலாம். இதற்கு சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், புடலங்காய், பரங்கிக்காய், சவுச்சவு, இது 2 பச்சை மிளகா இருக்குது. பச்சை மிளகா சும்மா வெட்டி போடணும். கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு, பச்சை மொச்சக்காய் எல்லாம் வச்சுருக்கிறேன். இது எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டு வேக வைக்க வேண்டும். இதற்கு பொடி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிவப்பு மிளகாய் ஒரு 6-7 மிளகாய் எடுத்தால் போதும். இது மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூனு, பச்சரிசி ஒரு ஸ்பூன், தேங்காய் ஒரு 2 ஸ்பூனு, பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் தேங்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு உரித்து வச்சுருக்கிறேன். இது எல்லாவற்றையும் எண்ணெய் இல்லாமல் வறுக்க வேண்டும். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு காய் வேவதற்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி எல்லா காயையும் போட்டு இருக்கிறேன். இதுக்கு எந்த காய் வேணாலும் போடலாம், எல்லா காயுமே போடலாம், நன்றாக இருக்கும். இது பொங்கலுக்கு வைக்கும் கூட்டு. மஞ்சத்தூள், உப்பு, இந்த பச்சை மிளகாயை அப்படி ரெண்டாக புட்டு போடுங்க. அதோட வெந்ததும் பார்ப்போம். காயெல்லாம் நன்றாக வெந்து விட்டது பாருங்கள். இப்போது அந்த பொடியை போட்டு இறக்கி விடலாம். கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை, எல்லாம் வறுத்து தானே போட்டிருக்கோம், அதனால் கொதிக்கணும்னு தேவையில்லை. பொடியை போட்டு கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். இந்த பொடியை போடுகிறேன். அது இந்த வெங்காயம்லாம் போட்டதுனால இப்படி தான் இருக்கும். அதை கொஞ்சம் அரைச்சோம்னா கொர கொரன்னு தான் தெரியும். இது பொங்கலுக்கு வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிடுவார்கள். தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம்.
இதுதான் பொங்கலுக்கு ட்ரெடிஷ்னலாக வைக்கும் கூட்டு. எப்படி கொதிக்கிறது பாருங்கள். வாசனையும் நன்றாக உள்ளது. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி தான் இருக்கும். இப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தருங்க, இன்னும் திக்காக வேணும்னாலும் இது ஆறுனா இன்னும் திக்காகவே வந்துடும். போதும், இதோட நிறுத்திடலாம். சூப்பரான கூட்டு ரெடியாகிட்டு. நீங்களும் இதுபோல் செய்து பாருங்கள். செய்துவிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.